நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் நமக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நம்மளை வந்து நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக நம்மளை நம்ம கஷ்டப்படுத்தணும். நம்ம உடம்புல தான் நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் இருக்குது. நோயும் ஆரோக்கியமும் நமக்குள்ளே தான் இருக்குது. அதனால் நம்ம அதை எப்படி வெளியே கொண்டு வர்றது, ஆரோக்கியத்தை எப்படி வெளியே கொண்டு வர்றது, நோய் ஏன் நமக்குள்ளேருந்து வருது அப்படின்னா, நீங்கள் தீய வழியில் உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்துனீங்கன்னா, உங்கள் உடம்பை கஷ்டப்படுத்துனீங்கன்னா, ஒரு அழிவுபூர்வமான அழிவுகளை தருகிற வழிகளில் உங்கள் உடலை நீங்கள் கஷ்டப்படுத்தினால் உங்களுக்கு தீமை வரும். உங்கள் உடலிலிருந்து தீமை வெளிப்படும். உங்கள் உடலில் நன்மை வெளிப்பட வேண்டுமென்றால், ஆரோக்கியம் வெளிப்பட வேண்டுமென்றால் உங்கள் உடலை ஆக்கப்பூர்வமாக கஷ்டப்படுத்தணும். உடற்பயிற்சி செய்யணும், உணவுல கட்டுப்பாடு. உங்கள் உடம்பு வந்து இல்லை எனக்கு பரோட்டா தான் பிடிக்கும், பிரியாணி தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை சாப்பிட்றதும் கஷ்டம்தான். அதுக்காக நீங்கள் உழைக்கணும், சம்பாதிக்கணும். அதை சாப்பிட்றதும் கஷ்டம். சாப்பிட்டுட்டா வந்து செரிமான குறைபாடு ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும். இப்படி நீங்கள் அழிவை தருகிற வழிகளில் உங்கள் உடலை கஷ்டப்படுத்தினால் கடைசியில் என்ன ஆகும்? அதை சம்பாதிக்கிறதுக்காகவும் கஷ்டம் இல்லை, பரோட்டா வாங்குறதுக்கு பணத்தை சம்பாதிக்கணும்ல, அதுவும் ஒரு கஷ்டம் தானே. அதனால் அந்த வழியில் உங்கள் உடம்பை நீங்கள் கஷ்டப்படுத்திங்கன்னா உங்கள் உடம்புல நோய், உங்கள் உடலிலிருந்து தீமை வெளிப்படும், தீய சிந்தனைகள் வெளிப்படும், தீய எண்ணங்கள், தீய நோக்கங்கள் வெளிப்படும். அப்போ நல்ல நோக்கம் வரணும். பிறரை அழிக்கணுங்கிற நோக்கம்தான் தீய நோக்கம். நல்ல நோக்கம்னா நமக்காக பிறரை அழிக்கக்கூடாது, நமக்காக பிறரை இடையூறு செய்யக்கூடாது. பிறரை இடையூறு செய்யாமல் நாம் நமக்காக வாழ வேண்டும். பிறருக்கு நன்மை செய்து நமக்கு நன்மை செய்ய வேண்டும். நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். பிறருக்கு தீமை செய்தால் நமக்கு அது தீமை தான் வந்துவிடும். இதில் புரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம என்ன ஆக்கப்பூர்வமாக நம்மளை நாம கஷ்டப்படுத்தணும். ஆக உடற்பயிற்சி பண்ணணும், உணவு கட்டுப்பாடு, காய்கறிகள், பழங்கள், கீரைகள் பச்சையாக சாப்பிடணும், உப்பு சேர்க்காம சாப்பிடணும். அது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அப்படி நம்மளை கஷ்டப்படுத்தணும். உடம்பு கேட்கலாம், நீ பரோட்டா வேணும், பிரியாணி, நோ நோ நோ, இந்த மாதிரி கஷ்டப்படுத்துங்க. ஒரு வக்கர உணர்ச்சி, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வக்கர உணர்வு நம்மக்கிட்ட இருக்கணும். நீ காய்கறிகளை தான் சாப்பிடணும், பழங்களை தான் சாப்பிடணும், சரியாக ஆய் போமன்ற நீ என்ன பண்ணுற, வெண்டைக்காவும் பரங்கிக்காவும் சாப்பிட்ற, கோவக்காயும் சேர்த்து சாப்பிட்ற, அப்போ தான் உனக்கு நல்லா ஆய் போகும். அப்படி ஆக்கப்பூர்வமான வழியில் கஷ்டப்படுத்தணும் நம்ம உடம்பை. உடற்பயிற்சி பண்ணு, சோம்பேறித்தனமாக இருக்குது, அவநம்பிக்கை ஏற்படுது, வீட்டிலே என்ன பண்ணணும், உடற்பயிற்சி கருவிகளை வாங்கி வச்சுக்கணும். 1500 ரூபா தான். நம்ம ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டிலே நினச்சா பண்ணலாம். வீட்டிலே நீங்கள் உடற்பயிற்சி கருவிகளை வாங்கி வச்சுக்கோங்க. 1500 ரூபா ஒரு 2000 ரூபாயில். ஜிம்மில் போனால் மாதம் 700 ரூபா கட்டணும். அதுக்கு நீங்கள் இஎம்ஐயாக கட்டிட்டு போயிடலாம். இஎம்ஐ கட்டிட்டு என்ன பண்ணலாம், வீட்டிலே நீங்கள் வந்து உடற்பயிற்சி கருவிகளை வச்சு அப்பப்போ உடற்பயிற்சி செய்யணும். 2 நிமிஷம் பண்ணணும், 3 நிமிஷம் உடற்பயிற்சி கால்களுக்கு தனித்தனியாக. காலையில் மொத்தமாக ஒரு 10-15 நிமிஷம் பண்ணிவிடுங்க. அப்புறமா என்ன பண்ணணும், ஒரு சின்ன ஒரே ஒரு உடற்பயிற்சியை ஒரு 2 நிமிஷம் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இன்னொரு உடற்பயிற்சியை ஒரு 2 நிமிஷம் பண்ணுங்கள். இந்த மாதிரி நாள் முழுதும் உடற்பயிற்சி நமக்கு தேவையாக இருக்கிறது. இந்த மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்தணும். அப்போ தான் நமக்குள் இருந்து நன்மை வெளிப்படும்.
உடற்பயிற்சி பண்ணணும். அப்புறம் உணவில் கட்டுப்பாடு, நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கிறதும் நம்மளை கஷ்டப்படுத்துறது தான். லஞ்சம் வாங்குறது அதுவும் ஒரு கஷ்டம்தான். லஞ்சம் வாங்கினாலும் நீங்கள் பயந்துகிட்டே இருப்பீங்க, நிம்மதியாக தூங்க மாட்டீங்க. எப்போ எவன் வந்து நம்மளை போலீஸ் பிடிப்பா, ரைடு வருமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இருப்பீங்க. நோய் வந்துடும், திருட்டுத்தனமான ஒரு பார்வை. அப்போ அதுவும் உங்களை கஷ்டப்படுத்துறது. அப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து தீமை தான் வெளிப்படும், தீய சிந்தனைகள் தான் வெளிப்படும். அப்போ நல்ல சிந்தனை, நேர்மையாக இருக்கிறதே ஒரு கஷ்டம். அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக நம்மளை நம்ம கஷ்டப்படுத்தணும். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை ஆக்கப்பூர்வமாக கஷ்டப்படுத்துறீங்களோ, உங்கள் வேலையை, வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் நீங்கள் தான் செய்யணும். உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும், அடுத்தவங்க வேலையை செய்யாதீங்க. அடுத்தவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. உங்கள் வேலையை மட்டும், உங்கள் உணவை நீங்கள் சமைங்க, உங்கள் உடையை நீங்கள் துவைச்சு போடணும், உங்கள் இருப்பிடத்தை நீங்கள் தூய்மை செய்யுங்க. இப்படி நம்மளை கஷ்டப்படுத்தணும். நம்ம உடம்புல ஒரு வலி இருக்குது அப்படின்னா அது என்னை ஆக்கப்பூர்வமாக கஷ்டப்படுத்தியதால் வந்த வலி. இந்த வலி உங்களுக்கு பெருமையை தரும். அதே நீங்கள் நல்லா தின்னுபுட்டிங்கன்னு வச்சுங்க, நடக்கவே கஷ்டமாக இருக்கும், குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்க கஷ்டமாக இருக்கும், தூங்குனாலும் கஷ்டம், புரண்டு படுத்தாலும் கஷ்டம். இப்படி உங்கள் உடம்புல அப்புறம் நோய் வந்துடும். நோய் வந்தால் அது ஒரு வலி. அப்போ அந்த வலியில் சிறுமை, அதில் பெருமை கிடையாது, அது அவமான வலி. அதே நேரத்தில் உங்களை ஆக்கப்பூர்வமாக கஷ்டப்படுத்தும் போது உங்கள் உடம்புல ஒரு வலி வரும் பாருங்க, அது உங்களுக்கு பெருமையை தரும், பெருமிதமாக உணரப்படும். அதனால் ஆக்கப்பூர்வமாக கஷ்டப்படுத்தினால் நமது உடலிலிருந்து நாம் நன்மைகளை வர வைக்க முடியும்.